அன்பார்ந்த நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு காலையிலே தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் ஊற வச்ச அரிசி, அதுக்கு கெட்டியான தேங்காய் பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது கருவேப்பிலை, 3 லவங்கம், ஒரே ஒரு பச்சை மிளகாயை 2 அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அவ்வளோதாங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது காரம் அதிகமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி நெய் ஊற்றினாலும் அரிசி வந்து ஒரு மாதிரி வேகாத மாதிரி இருக்கும். ஏன்னா தேங்காய் பால் வந்து எண்ணெய் இது மாதிரி கலந்து இருக்கும் இல்லைங்களா, அதனால் 2 ஸ்பூன் தான் விடுறேன். கடுகு கொஞ்சமாக போடுறேன். அடுத்தது கடுகு உளுத்தம் பருப்பு போடுறேன். வெடிக்கணும். நம்ம மஞ்சத்தூளெல்லாம் போடக்கூடாது. தேங்காய் பால் சாதங்கும்போது உங்களுக்கு வெள்ளையாக தான் இருக்கும். பாருங்க, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம லவங்கம் போட்டுடலாம். அடுத்தது ஒரு பச்சை மிளகாய் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். அடுத்தது தேவையான கருவேப்பிள்ளைய இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கலாம். இந்த டம்ளரில் தான் அரிசி போட்டேன். இந்த தேங்காய் பாலில் 4 ஏலக்காய் போட்டு ஆட்டிட்டேன். அதனால் ஏலக்காய் இதில் போடணுன்னு அவசியம் கிடையாது. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி அரிசிக்கு 2 டம்ளர் அப்படிங்கிறது 2.5 டம்ளர் ஊற்றணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் ஊற்றிருக்கோம். இப்போ அரை டம்ளர் சேர்த்து ஊற்றிருக்கோம். ஏன்னா தேங்காய் பாலுங்கும்போது ஒரு விசில் ஜாஸ்தியாகவே விடணும். இப்போ அரிசி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி போட்டாச்சு. இப்போ உப்பு போடணும். இவ்வளோ உப்பு போடுறேன். இது விசில் வந்து நம்ம 4 விசில் விட போகிறோம். அதனால் ஆஃப் ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
இது வெந்த பிறகு நான் உங்களுக்கு இந்த சாதத்தை காமிக்கிறேன். தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக ஆவி பறக்க. ஒரே டம்ளர் அரிசி தானே, கரெக்டாக போச்சுங்களா? முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூனு நெய்யை ஊற்ற போகிறேன். அழகாக வந்துருச்சு. நாங்கள் ரெண்டு பேருக்கும் ரெடி ஆயிடுச்சு மதிய சாதம், தேங்காய் பால் சாதம். நன்றி, வணக்கம்.